எங்களோட சேனல் நகுலன் நந்தன் சேலம் முதல் வெற்றி. இப்போ ஜெயிப்போம். இந்த நம்பிக்கையோடையும் கான்செப்டோடையும் என்ன சொல்றது? நான் பின்னாடி கண்ணாடியில் பார்த்துட்டு இருக்கிறேன். கண்ணாடியில் பார்த்துட்டு வெற்றி கண்டிப்பாக நம்ம ஜெயிப்போம். நம்பிக்கையோட கான்செப்ட் முடியும்னு நம்பணும். முடியாது எதுவும் இல்லை, முடியுன்றதுதான் கான்செப்ட். நம்ம லட்சியம் போயிட்டே இருக்கணும். எனக்கு சில காலமாக தலை சுத்தல் என் மக்களுக்கு கண்டிப்பாக நான் வீடியோக்கள் போட்டுக்கிட்டே இருப்பேன், பார்த்துக்கிட்டே இருங்க. அதான் லைவ் வரைக்கும் இது ஒரு இதாக இருக்குது. நான் அதிகமாக போடுறது இனிமேல் போடலாம் போல, இனிமேல் போடுவேன். அதான் ஒருத்தர் கேட்டார், ஒருத்தர் என்ன சொன்னாங்க, தம்பி நீ உன்னால ஜெயிக்க முடியாது, கண்டிப்பாக போட்டுக்கிட்டே இருக்கிற, அதெல்லாம் முடியாது தம்பி, உன்னால முடியாதுங்களா, என்னால் முடியும்னு நம்பிக்கையோட உறுதியோட இருக்கிறேன்னா முடியாது, பின்வாங்கி போகிறது என் பழக்கத்துல கிடையாதுண்ணா அப்படின்னு. இன்னும் வாய்ப்பு இல்லை தம்பி அப்படின்னாரு. அதுக்கு நான் சொன்னேன், முடியாதுன்றது என் பழக்கத்துல கிடையாது, முடியாதுன்றது என் பழக்கத்திலேயே கிடையாது, முடியுன்றதுதான் கான்செப்ட் ஆகணும். உறுதியோட மன உறுதியோட மன தைரியம், அந்த நம்பிக்கையோட நம்ம என்னைக்கும் போராடுவோம். முடியாது எதுவுமே இல்லை, முடியுன்றதுதான் நம்பிக்கை. முடியும். முடியாதுன்னு நினைச்சா அது கடைசி வரைக்கும் முடியாம போகுது. அது எதனால? சொல்ற வார்த்தையால. முடியும்னு நம்புங்க. முடியாதுன்னு நினைச்சீங்கன்னா அது கடைசி வரைக்கும் முடியாம போறதுக்கு காரணம் என்னன்னா அந்த சொல்யூஷன் அதை கண்டுபிடிக்கும். முடியுமா? முடியும். அதுக்கு என்ன சொல்யூஷன்? அது நாம தான் கண்டுபிடிக்கணும். ஏன்னா ஒரு ஆரம்ப காலத்துல நம்மளெல்லாம் மட்டை இறக்கி அதெல்லாம் ஆனா மட்டரிக்கி பேசுறவனுங்கெல்லாம் இருக்கிறானுங்க, ஊர்களே இருப்பானுங்க, மட்டரிக்கையே பேசுவானுங்க. நான் என்னைக்கும் பின் வாங்கி போறதும் இல்லை, பின் வாங்குறதும் இல்லை. எப்பயுமே மன தைரியத்தோட சவாலாக போட்டியாக நம்ம களத்துல இறங்குவோம். அது நம்மள நம்ம ஊர்களின்னு ஒரு கூட்டம் ஒண்ணு இருக்கும். அந்த கூட்டம் இருக்கிறவனுங்கெல்லாம் கிறுக்கு பையங்குவானுங்க, நேரா பேச மாட்டாங்க, முன்னாடி விட்டு பின்னாடி பேசுவானுங்க. இதெல்லாம் அப்புறம் நாம வந்தா தம்பி நல்லா தம்பி அப்படிங்கிறானுங்க. ஏன்னா முன்ன பேசுற இப்போ ஒண்ணு பேசுறியாடா அப்படின்னு கேக்குறேன். கேட்க வந்து தம்பி உன்னை பத்தி இப்ப நல்ல விஷயம் தான் சொல்லுங்க. ஆமா ஆமா, நீ நல்ல விஷயம் தான் பேசுறிய, அதான் நானும் காதுல கேட்டுக்கிட்டே இருக்கிறேன் அப்படி இருக்குது. ஏன்னா ஒருத்தனை வாழவும் விட மாட்டேங்கிறானுங்க. வாழ்க்கை, நம்ம வாழ்க்கை எப்படி வாழணும் நாம் முடிவு பண்ணணும். அதான் வாழ்க்கை. ஓடிக்கிட்டே இருக்கணும், ஒரு பொழுதும் சோர்ந்துடக்கூடாது. வாழ்வுன்றது வாழ்க்கையாக இருக்கணும், அதுக்குன்னு ஒரு அடையாளமாக இருக்கணும். செம்பிளி வம்சமாக செம்பிளி பேரனாக களத்துல இறங்கும் போது அப்படிதான் துணியோடு இறங்குவேன், துணிச்சலோடு இறங்கணும். எதை பத்தியும் எதை பத்தியும் யோசிக்காம உங்க பயணம் என்ன அதை நோக்கி ஓடிக்கிட்டே இருங்க. நம்மளால முடியாதது இல்லை மக்களே, முடியும். ஏன்னா சில காலத்துக்கு முன்னாடி எல்லாம் நம்ம முன்னாடி விட்டு பின்னாடி பேசுவானுங்க. அப்படியேப்பட்டவனுங்களாம் இருக்கானுங்க. நம்ம கிட்ட நல்ல விஷயமாக பேசிக்கிட்டே அங்க ஒருத்தங்கிட்ட ஒரு கதை விடுவான். ஏ அவன் கிறுக்கு பையன்டா அப்படிங்குவான். நேரா பேச செருப்பு அடிச்சுல, அதனால அவன்கிட்ட சொல்றது. ஆனா என்கிட்ட பேச முடியாத அவன் காரணம் என்னன்னா புடிச்சு திட்டி போடுவேன், தெரியும். கதிரை பிடிச்சி திட்டி போடுவானே அப்படின்றதான் இன்னொருத்தங்கிட்ட பேசுறது அவன். ஏன்னா நம்ம கிட்ட பேசுனா ரெண்டு வாழ்த்து விட்டுருவான். எப்பவுமே அதான், அன்புனா அன்பா இருப்பேன், பாசம்னா பாசமா இருப்பேன். அது என் குணம். நான் எதையும் தேடி போக மாட்டேன், வந்த சண்டையை விட மாட்டேன். நம்ம குணம்.
பிளானிங்கெல்லாம் அதெல்லாம் ஃப்ளாப்பான பிளானிங். எனக்கு என் கம்பெனியில வேலை செஞ்சவனுங்களாம் இருக்கிறானுங்க. ஏன் அந்த அவனுங்களுக்கெல்லாம் என்ன வேலை? இப்போ ஒரு பிளானிங் ஒன்று நடந்துட்டு இருக்குது. ஒரு சப்டா மரத்துல எங்க ஊருக்குள்ள அங்க இப்ப ஒருத்தன் வேலை செய்யறான். ஆனா ஏதோ ஒரு பிளான் இருக்குது. ஆனா அவனுக்கு போட்ட பிளானை நான் பார்த்துட்டேன். இன்னும் ஒருத்தன்கிட்ட பேசிட்டு இருக்கிறான். அவன் இங்க எதுக்கு அவனை இங்க விட்டுருக்கான்றது ரீசன் தெரிஞ்சு போச்சு எனக்கு. அதான் கேட்டேன், இந்த பிளான் பண்றது இதெல்லாம் கல்யாணத்துக்கு நடக்காது அப்படின்னு. ஏய் நீ இங்க என்னத்துக்கு வந்திருக்கிற எல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னு. நீ வந்த காரணம் என்ன? நீ அங்கதானே வேலை செஞ்ச அப்படின்னு. நீ காதெல்லாம் வர மாட்டிய, எலி அம்மனத்தோட எதுக்குடா திரியுதுன்னு சொல்லுவாங்க. அது ஒரு ஒரு அர்த்தமே இருக்குது மக்களே. என் கம்பெனியில வேலை செஞ்சான், குடிச்சோர் பண்ணானுங்க. இப்ப இன்னொருத்தனை இவனுக்குள்ள சண்டை போட்ட மாதிரி ஒரு வாக்கியம் ஆரம்பிச்சு விட்டுருக்கானுங்க. இவனுங்களே ஒரு கதையை கிரியேட் பண்ணிருக்கானுங்க. ஏன்டா சொன்னான், எனக்கு அவனுக்கும் சண்டை. டே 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 ஊத்தாதீங்கடா, டே டே அவனுக்கும் உனக்கு சண்டையா? டேய் நீங்க ரெண்டு பேரும் யாருன்னு எனக்கு தெரியும், நீங்க ஊத்தாதீங்க, நீங்க இப்ப என்னத்துக்கு வந்திருக்கீங்க எனக்கு தெரியாது அப்படின்னேன். அப்படி சொல்லும் போது அப்படியே பேக் அடிச்சான். ஏய் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்குல பேசக்கூடாதுடா அப்படின்னு. அதுக்கு ஒரு வண்டி என்ன சவுண்ட் வண்டியில ஏதோ சவுண்ட் வந்து மக்களே, அது சவுண்டு கிரேன்னு இருந்துச்சு. இந்த லேடி பிரச்சனை இல்லை, சவுண்டு ஹெவியாட்டு அடிக்குது. இந்த மாதிரி அவனுங்க வாயை திறந்தா பொய். அந்த அவனுங்க வந்து இந்த மாதிரி கிரியேட் பண்ணிட்டு இருந்தானுங்க. ஆனா அங்கதான் வேலை செஞ்சுட்டு இருக்கான். நம்ம எதுவும் ஒரு பிள்ளைங்க உள்ள போன கொஞ்சம் தூரம் அங்க வேலை செஞ்சுட்டு இருக்கான். எனக்கு அவனுக்கும் சண்டை, மனஸ்தாபம் அப்படின்னு.
உங்க ரெண்டு பேத்துக்கும் தான் மனஸ்தாபமா? நீங்க தானே இருக்கிறவங்க வாழ்க்கையில நாசம் பண்ணுவீங்க. உங்களுக்கு என்னடா மனஸ்தாபம்? ஏய் ஏய், ஏதோ விளையாடுறீங்கடா. ஆனா ஏதோ இப்ப உள்குத்து வச்சிருக்கீங்க. திரு திருன்னு முழிக்கிறான் கேட்ட கேள்விக்கு. இல்ல அப்படிலாம் இல்ல, ஒண்ணும் இல்ல அப்படின்னா, அதான் விளையாடுறான். அப்புறம் இல்லையே அப்புறம் ஏடா எவனையும் நிம்மதியா இருக்க விட மாட்டீங்க. ஏன்டா இதெல்லாம் ஒரு பொழப்பாடா அப்படின்னு கேட்ட போது, ஏன்டா இந்த பொழ பொழைக்கிறதுக்கு நாக்க புடிங்கிட்டு சாவலாம்டா. ஏன்டா அடுத்தவங்க காசுல தின்னு குளிர் காயறீங்க நீங்க அப்படின்னு. வாய் பேசல, போயிட்டான். இவனுங்கெல்லாம் எவனும் குடிச்சோறு பண்ணுன்னு தான் மக்கள் இருக்கணும். இதுதான் உண்மை. நாம உண்மையை சொல்லுவோம். ஆனா அவனுங்க அங்க வரானுங்களாவே ஒரு பிளான் இருக்குதுன்னு அர்த்தம். அவனுங்க அங்க வரானுங்களாவே ஒரு பிளான் இருக்குதுன்னு அர்த்தம். காரணம் இல்லாம வர மாட்டானுங்க. அவனுங்க அங்க வரணும்னா ஒரு பிளானோட தான் அவனுங்க வந்திருக்கானுங்க. ஆனா அந்த பிளானை கண்டிப்பா அது என்னன்னு நம்ம பார்த்தரலாம். அவன் ஏதோ ஒரு பிளான் இருக்குது, அதை கண்டுபிடிக்க ரொம்ப நேரம் ஆகாது, டக்குன்னு கண்டுபிடிச்சிடலாம். இதுதான் மக்கள் உண்மை. ஆனா நம்ம கம்பெனியில வேலை செஞ்சு எல்லாத்தையும் முடிச்சு கட்டிவிட்டானுங்க. இவனுக்கு இன்னொருத்தனுக்கு சண்டை சொன்னா அது நம்ம அது பொய் தான் நான் சொல்லுவேன். அவன் பொய் தான் கட்டிக்கிட்டு இருக்கிறான். அதெல்லாம் மற்றவங்களை நம்ப வச்சுட்டு இருப்பானுங்க, நம்ம கிட்ட அப்படி ஆகாது. ஏன்னா இவனுங்க யாருன்னு நம்மளுக்கு தெரியும். இவனுங்க எப்படி எப்படி ஆளுங்க, இவனுங்க என்னென்ன வேலை பண்ணுவானுங்க அத்தனையும் நம்மளுக்கு தெரியும். வண்டி இப்படியே குறுக்கு என்ன மக்கள் பண்றது? ஏதோ ஒரு வழி இருந்தா போலாம். வண்டியில எங்க குறுக்க என்ன பார்க்கலாம். இந்த மாதிரி இருக்கிறவனுங்க மற்றவங்க வாழ்க்கையும் அப்ப இவனுங்க என்ன பண்ணுவானுங்க? இதேதான் ஒரு கம்பெனி உருப்படி இல்லாம போன காரணம் இந்த மாதிரி இருக்கிறவனுங்க முடிச்சு கட்டினாங்க. இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் விடக்கூடாது.
ஏன்னா இப்படியாப்பட்ட திருட்டு பசங்களாம் இருக்கிறானுங்க. அதெல்லாம் ஏன் விடக்கூடாதுன்னா காரணம் இருக்கு. ஒரு கம்பெனி வளராம போன காரணம் இந்த மாதிரி இருக்கிறவனுங்க, இந்த மாதிரி. ஆனா அவன் என் கம்பெனியில லீஸுக்கு எடுக்கலாம்னு சொல்லி ஒரு நாள் வந்தான் என் கம்பெனிக்கு. நான் சொன்னேன், ஃபர்ஸ்ட் லீஸுக்கு ஒரு 15 நாள் ஓட்டினான். ஓட்டிவிட்டு என்ன கூப்பிட்டான். எங்க அப்பாட்ட சொன்னான், கதிர் ஓட்டுறேன் கதிர் அப்படின்னா நான் சொல்லிட்டேன், நான் மறுத்துட்டேன். ஏன்னா அது ஏன் மறுத்தேன்னா, மறுபடியும் இந்த இவன் கூட இருந்து ஓட்டுறது அது நம்மளுக்கு சரிப்படாது. இவனே ஒரு திருட்டு பையன். இவனை நம்ம மறுபடியும் வந்து இவன் ஃபர்ஸ்ட் லீஸு கேட்டான், அதுக்கப்புறம் வந்து கதிர் நானும் கதிர் வாசிக்கிறேன் அப்படின்னா நான் சொல்லிட்டேன். அப்பயே எங்க அப்பாட்ட சொல்லிட்டேன், அதெல்லாம் ஆகாது அப்படின்னு. லீஸுக்கு ஓட்டுற மாதிரி தான் ஓட்ட சொல்லு அப்படின்னு. ஒரே வார்த்தையா தான் நான் சொல்லுவேன். ஏன்னா எனக்கு சரி வராது. இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இவனுங்களெல்லாம் நான் தான் சொன்னேன், டீ கடையில 8000 ரூபாய் பில்லை போட்டான்னு. டீ கடையில 8000 ரூபாய் பில்லை போட்டுட்டு எல்லாம் சாப்பிட்டுட்டானுங்க. நான் போனா போயிட்டு போறேன்னு கம்முன்னு விட்டேன். ஏதோ அதே எனக்கு மன வருத்தம். ஆனா அவனை நம்பி நாங்களாம் இன்னொரு நாளைக்கு போவோமா? அவனை மாதிரி ஆளா நம்ம வச்சுக்கவும் கூடாது, அண்டை வைக்கவும் கூடாது அப்படின்னு தான் என்னோட கருத்து. அதனால நம்ம அவன் கூடலாம் சரியா கூடாது. அவன்லாம் ஒரு திருட்டு பையன்னு எனக்கு நல்லா தெரியும். இதுதான் மக்கள் உண்மை. ஒருத்தரோட வாழ்க்கைய குச்சோர பண்றவனுங்க இவனுங்களெல்லாம் கூட தான் ஒரு கம்பெனி கொஞ்சம் நல்லா வளர்ந்துருக்கணும்னு நினைக்கிறவனுங்களா இருந்தா நல்ல புத்தி வரும். நல்ல எண்ணத்தோட இருந்தா அவனுங்க நல்ல எண்ணம் வரும். அவனுங்களுக்கு எண்ணமே சரியில்லையே. இதுதான் மக்கள் உண்மை. இவனுங்களை மாதிரி ஆளுங்களால இருக்கிறவங்களுக்கும் பிரச்சனை. இதுதான் உண்மை. ஏன்னா ஏன்னா பண்றதெல்லாம் உங்களை மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்க. மற்ற கம்பெனியும் மூச்சு கட்டிட்டு வந்துட்டானுங்க. என்ன பண்றானுங்க? அதனால தான் நம்ம நாம மறுப்பு ஏன்னா இவனுங்களை மறுப்பு இவனுங்க அடுத்தடுத்த தப்புகளை பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க.
எங்க தென்பாண்டி தேசத்து சிங்கக்குட்டி, இந்த மண்வாசம் மாறாத கட்டி. எங்க தென்பாண்டி தேசத்து சிங்கக்குட்டி, இந்த மண்வாசம் மாறாத தங்கக்கட்டி.
உண்மையிலேயே எந்த ஏன்னா பண்றது
அன்புக்கு தாயிது பச்சை புள்ள.
ஆனா இந்த
எங்க தென்பாண்டி தேசத்து சிங்கக்குட்டி, இந்த மண்வாசம் மாறாத.
கஷ்டப்படுறவங்களுக்கு பாடுபடுறவங்களுக்கு உதவிகள் பண்ணணும். இதுதான் மக்கள் உண்மை. ஆனா அவனுங்க மாதிரி ஆட்கள் கண்டிப்பா நான் அப்பயே நான் முடிவு எடுத்துட்டேன். இழுத்துக்கு ஓட்டுற மாதிரி இருந்தா ஓட்ட விடுறேன் அப்படின்னேன். அப்படியே அமுச்சு விட்டாச்சு. கொஞ்ச நாள் பார்க்குறேன்னு ஓட்டிட்டு இருந்தான். அவன் அவன்கிட்ட கேட்டிருப்பான். கேட்டுட்டு உங்களுக்கு அப்படி இப்படி. நான் எங்க அப்பாட்ட ஒரே வார்த்தையா சொல்லிவிட்டேன், அதெல்லாம் வேண்டாம்ப்பா, செட் ஆகாது அப்படின்ட்டேன். இதான் மக்கள் உண்மை. பாருங்க மக்கள், நல்லதே செய்வோம், நல்லதே பண்ணுவோம். உங்கள் எம் உங்கள் சேலத்துக்காரன் நகுலன் நந்தன் சேலம் முதல் வெற்றி.